Yazhpanam Mayiliddy பகுதியில் இன்று காலை ஒன்று கூடிய காணி உரிமையாளர்களையும் அதனை செய்தி சேகரித்த ஊடகவியலாளர்களையும் போலீசார் காட்டுமிராண்டித்தனமாக விரட்டியடித்தனர். மயிலிட்டி மீன்பிடி துறைமுக பகுதியில் அபிவிருத்தி பணிக்கான அடிக்கல் நாட்டுவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வருகை தந்திருந்தார். இதன்போது அப்பகுதியில் கூடிய காணி உரிமையாளர்கள், பொதுமக்கள், ஊடகவியலாளர்கள் என அனைவரும் அப்பகுதியில் நிற்க விடாமல் விரட்டியடிக்கப்பட்டனர். போலீசார் வயோதிபர்கள் எனவும் பாராது போராட்டக்காரர்களை தூசண வார்த்தைகளை பேசி முதுகில் பிடித்து தள்ளினர். கடும் பாதுகாப்பிற்கு மத்தியில் போலீசார், இராணுவத்தினர், விசேட அதிரடிப்படையினர் குவிக்கப்பட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மயிலிட்டிக்கு வருகை தந்திருந்தார். கடந்த காலங்களில் ஜனநாயகம் பற்றி அதிகம் பேசிய அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சியிலும் போலீசார் கடந்த காலங்களைப் போன்று மூர்க்கத்தனமாக செயல்பட்டமை அங்கிருந்தவர்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியது.
மயிலிட்டி துறைமுகத்துக்கு ஜனாதிபதி வாரார். அவருக்கு எங்களுடைய விஷயம் ஏற்கனவே தையிட்டி விஷயம் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே பிரேசவையெல்லாம் கதைக்கப்பட்டு ஒரு மாத காலப்பகுதி ரெண்டு மாத காலப்பகுதி என்று அந்த காலப்பகுதிகளை தீர்க்கிறேன்னு சொல்லி இதுவரைக்கும் தீர்க்கப்படவில்லை. அப்போ நாங்கள் வந்து அதில் வந்து அவரை எதிர்க்கணும் இல்லை. இதில் யாருமே கட்சி சார்பாக அரசியல் சார்பாக யாருமே வேறு இல்லை. எல்லாருமே காணிக்காரர் காணி உரிமையாளர் வந்து எங்கள்கிட்ட எதிர்ப்பை வெளியிடுறாங்க. எதிர்ப்பண்டு நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யலை. எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அது ஜனாதிபதிக்கு நேரடியாக அவருக்கு தெரியுமா தெரியும் தெரியும் அவருடைய பார்வையை கொண்டு போகணுன்ற ஒரு நோக்கத்துக்காக நாங்கள் அதில் வந்து சுயாதீனமாக நாங்கள் போராடுறதுக்கு வந்து நாங்கள் போராடுறது. அதில் வந்து எங்களை போலீஸ் வந்து எங்களை விரட்டி அடித்து, மீடியாக்களும் தெரியும், மீடியாக்களும் எங்களை கவர் பண்ணிக்கலாவே விரட்டி அடித்து அந்த இடத்துல நிற்கப்படையில்லை. அவர் சொன்ன விஷயம் வந்து உள்ளுக்க போய் மாஜர் கொடுங்க. உள்ளுக்கு வந்து இருநூறு சீட்டை அடக்கியிருக்கு. அந்த இருநூறு சீட்டில் போய் இருநூறில் ஒரு ஆளாக நாங்கள் நின்று மாஜர் கொடுத்து ஏற்கனவே நான் கொடுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் கொடுத்துட்டோம். பட் இதில் வந்து தீர்மானம் எடுத்திருக்கிறோம். இந்த விஷயம் வந்து மக்கள் காணி என்று உறுதிப்படுத்துறதுல மக்களுக்கே கொடுக்குறோன்னு சொல்லி ஒரு தீர்மானம் வேலை அமைச்சரவையில் நிறைவேற்றியாச்சு. இப்போ நிறைவேற்றின பிறகு நாங்கள் மீண்டும் மீண்டும் நாங்கள் மாஜர் கொடுக்குறதுல வேலை இல்லை, மாஜர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் நேரடியாக இதில் வந்து அவை சம்மந்தப்பட்ட ஆட்கள் அதில் பொறுப்பு கூடக்கூடிய அமைச்சராகவோ இல்லாட்டி அவை கோஆர்டினேட்டர் யாரும் வந்து எங்களை ஜனாதிபதியோட நேராக கதைக்கிறதுக்கு அனுமதிச்சா நாங்கள் இந்த போராட்டத்தை விட்டு நாங்கள் வெளியில் போகிறோம், வந்து உள்ளே வந்து அவரோட கதைக்கிறோம்னு சொல்லி கேட்டதுக்கு நாங்கள் அவ கேட்டது நான் கேட்டதுக்கு அவ எந்த அதுக்குரிய ஒரு நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் ஒரு நாங்கள் சின்ன போராட்டம் ஒன்றை ஏற்படுத்துவோம் அதில் என்ன நாங்கள். ஆனால் அதுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை. மற்ற இது அப்படி இருக்கைக்குள்ள இந்த சட்டவிரோத கட்டட பி பிக்குவை வந்து இவ வந்து ஒரு மத உருவ மத உருவை வந்து இதுக்கு அடிக்கல் நாட்டுக்கு அழைச்சிருக்கணும். அந்த தகவல்கள் வந்தோன்னா அது மெயினாக நாங்கள் வந்த ரீசன் அதுக்கு தான். இப்போ அந்த தீர்வு தீர்க்கணும் வேண்டாம், தீர்வு ஒன்று தரணும் வேண்டாம், முன்னுக்கு அவைன்ற பக்கத்தால் பிரச்சனையை குறைக்கும். இப்போ அவை வந்து அந்த ஒரு சட்டவிரோத விகாரையில் குந்தி கொண்டிருக்கிற ஒரு பிக்குவை கொண்டு வந்ததுக்குள்ள அடிக்கல் நாட்டுறாண்டா பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் மாற்ற விளையாட்டு தான் எங்களுக்கு காட்டி கொண்டிருக்கணும். இப்போ இதை நாங்கள் இப்போ நாங்கள் ஒரு போராட்டம் செய்ய போகிறோம்ன்ற கதை தெரிஞ்சு அவருக்கும் கொடுக்கப்பட்ட லெட்டர் இன்விடேஷன் வந்து இங்கே இருக்கிற ஃபாதருக்கும் ஊரணி சர்ச் ஃபாதருக்கும் கொடுக்கப்பட்டிருக்குது, ஒரு பிள்ளை முருகன் கோயில் குருவுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு, மத குருவுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த அரசாங்கம் வந்து இந்த பிரச்சனையை தீர்க்க இல்லாமல் தீர்க்கல காரணம் இதான். பௌத்தம் வந்து அவர் சட்டவிரோத பிக் அந்த பிக்குவை நிப்பாட்டி இல்லாத ஒரு நிலையில் மற்ற ரெண்டு பேருமே ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேன், நீங்கள் அந்த விழாவுக்கு வர வேண்டாம்னு சொல்லி. அந்த நேரத்தில் அவையும் அந்த விழாவுக்கு வர இல்லை. இதான் இந்த இன்றைக்கு நடந்தது.
எங்களோட காணி எங்களுக்கு வேணும். நாங்கள் இப்போ இரவல் இடத்துல இப்போ பதினெட்டு இருபது வருஷமாக இருக்கிறோம். ஆனபடியாக எங்கள் சொந்த காணி எங்களுக்கு வேணும். இதால் உடனடியாக திக்கு மே திக்கு மேலே வலிக்கிட்டு எங்களோட கோயில்களையும் அழித்து எங்களை எங்களோட காணிக்கை இருக்க விட்டால் காணும். வேறு நாங்கள் அதையிட்ட பாசோ பணமோ கேட்கவில்லை. எங்களோட சொந்த காணி எங்களுக்கு வேணும். நாங்கள் கஷ்டப்பட்ட குடும்பம். ஆனால் எங்களுக்கு எங்களோட காணி வேணும். யார் மற்ற அனாதையாக இருக்கிறோம். ஆனால் இதுக்கு தகுந்த நடவடிக்கை அரசாங்கம் எடுக்க வேணும். இது கொஞ்சம் பேச்ச காணி இல்லை, பதினாறு பேச்ச காணி, பதினாறு பேச்ச காணி எனக்கு அடங்கி இருக்குது. நாங்கள் இப்போ அஞ்சாறு பேர் தான் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கிறோம். மற்றும்படி ஒருவரும் அதுக்கு தலையிட முடியவில்லை. இப்போ எத்தனை இருபது வருஷமாக நாங்கள் வெளி வெளியிடங்களில் வெளியாக்கள் இந்த வீட்டிலாம் இருந்து வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். எங்களுக்கு இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேணும். ஜனாதிபதி இது உடன் உடனடியாக எங்களோட காணிகளுக்குள்ளால அதை அதை அகற்றி விட்டு எங்களை குடியிரு அமர்த்த வேண்டும். இதைத்தான் நாங்கள் தாழ்மையுடன் கேட்கின்றோம்.
எப்பயுமே நீங்கள் போய் நிற்க உங்களை கலைச்சவே இல்லை. என்ன நடந்தது?
ஆ
நீங்கள் போய் நிற்க இப்போ என்ன நடந்தது?
எங்க யார் இவையோ இவை அதில் நிற்க வேண்டாண்டு கலைச்சவ இவைக்கு உரிமை இல்லையே.
போராட்டத்துக்கு போய் நிற்கக்குள்ள என்ன சொன்னவையர்? ஓ ஆ.
நாங்கள் எங்கள் எங்களோட நிலைமை அவைக்கு வந்தால் தான் தெரியும். என்ன அவை கலைக்க வேண்டிய அவசியம் இல்லை எங்களை. என்ன நாங்கள் எங்களோட சொந்த உரிமைக்காகத்தான் போராடுறோம். அவை எங்கள் அரசாங்க சொத்துக்காக நாங்கள் போராடவில்லையே. ஆ அதுக்கு இல்லை அரசாங்கம் ஒத்து வர வேணும். என்ன இப்போ இருபது வருஷமாக நாங்கள் இரவர் கோடிக்குள்ளே தூங்கி கொண்டு இருக்க விட்டுட்டு இவே இவே என்ன விழுவினம் அவங்களை ஆ தூசு தட்டி த தட்டிடுவினம். நாங்கள் பொறுத்து கொண்டு இருக்கிறோம். எங்களை சொந்த மண்ணை விட்டுட்டு இரவல் மண்ணுக்குள்ளே போய் எவ்வளோ காலம் நாங்கள் அடிமையாக வாழுறது சொல்லுங்க பார்ப்போம். யாரு மற்ற உதவியும் இல்லாமல் ஆம்பளை உதவி இல்லை எங்களுக்கு. ஆ அப்போ நாங்கள் தனிச்சிருந்து கஷ்டப்படுறோம். ஆனபடியால் தயவு செய்து அன அனுரா அரசாங்கம் இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேணும்.
இன்று மத நல்லிணக்கம் இன நல்லிணக்கம் பேசுகிறவர்கள் இங்கு வரும் பொழுது செம்மணிக்கும் இந்த தையிட்டி விகார பகுதிக்கும் பெற வேண்டிய தேவை ஒன்று இருக்குது. அதை விஷயத்தை வடிவாக புரிந்து கொண்டால்தான் இந்த மத நல்லிணக்கம் இன நல்லிணக்கம் பேசுகிறவர்கள் இதுகளை புரிந்து கொள்ளவும் இதுகளுக்கான தீர்வு காணப்படவும். ஆனால் நீங்கள் சிலர் நினைக்கலாம் அரசியல் பிரமுகர்கள் இதுகளுக்கான தீர்வுகள் காணப்பட்ட விஷயம் சரி என்று. நாங்கள் என்ன சொல்லுகிறோம் என்று சொன்னால் இந்த பிரச்சனைகள் ஒரு அரசியல் தீர்வற்ற நடவடிக்கையினால் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு வழங்கப்படாத காரணத்தினால் இதன் அதன் விளைவுகள் தான் அனைத்து விடயங்களும். எனவே நாங்கள் இதில் வலியுறுத்துறது என்னென்னா, பிரதானமாக இந்த எங்களோட அடிப்படை பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேணும். அதற்கு மேலாக தமிழ் மக்களுக்கான அரசியல் உரிமைகள் வழங்கப்பட வேணும். தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு கட்டாயமாக வழங்கியாகணும். இல்லையென்றால் காலங்காலமாக இப்படியான விளைவுகளை நாங்கள் சந்தி அது முத்தையன்கட்டு பிரச்சனையாக இருக்கலாம், குருந்தூர் மலை பிரச்சனை, வெடுக்குநாரி, அப்படியான பிரச்சனைகள் எங்களை நோக்கி தள்ளப்பட்டு கண்டு, ஏன்னா எங்களை திசை திருப்புவதற்காக, அவர்கள் தங்களுடைய ஆட்டத்தை ஆடுவதற்காக எங்களை திசை திருப்பும் நோக்கத்தோடு இப்படியான கங்கரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் அதுகளை வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்களோட பகுதி நாங்கள் எங்களோட காணிகள் எங்கள் வீடுகளுக்கு போவதற்காகத்தான் அவர்களை சொல்கிறோம், நீங்கள் உங்களோட வீடுகள் உங்களோட காணிகளுக்கு போங்கோ, நாங்கள் எங்களோட காணிக்கான உரிமையைத்தான் நாங்கள் இருக்கிறோம். எங்களோட காணிக்குள் வீடுகளுக்கு போவதற்கு எங்களை விடும். அந்த தையிட்டி விகாரியை பொறுத்தவரையில் நீங்கள் போய் பார்த்தா தெரியும், கிழக்கும் மேற்குமாக ரெண்டு சைவ ஆலயங்கள் இருக்குது, வழிபாட்டு தலங்கள். நாங்கள் இன்றைக்கு அதுக்கு போக முடியாத ஒரு சூழல் இருக்குது. அங்கே பூஜை பண்ண அவங்க பிக்குவோ அங்கே அந்த சட்டவிரோத விகாரையில் காவலுக்கு நிற்கும் காவல்துறையினரும் எங்களை அனுமதிப்பதில்லை. அங்கே எங்களோட ஆலயங்களுக்கு பூஜை இடையில் வந்த இந்த சட்டவிரோத விகாரைக்கு பாதுகாத்து கண்டு நிற்கிறது இந்த காவல்துறை. அப்போ சட்டவிரோத நடவடிக்கைக்கு காவல்துறை துணை போகுது. ஆமாம், இதுகள் எல்லாம் இந்த அரசியல் தீர்வற்ற தீ கிடைக்கா தமிழ் மக்களுக்கு கிடைக்காதனால் ஏற்பட்ட விளைவுகள். எனவே இந்த மத நல்லிணக்கம், இன நல்லிணக்கம் பேசுகிற மத குருக்கள் இல்லாட்டி இந்த சர்வமத குருமார்கள் இதுக்கு வேற வேணும் வந்து இந்த பிரச்சனையை அவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய. ஆனால் அவர்கள் வாரையில் அவர்கள் சர்வமத இதென்று சொன்னால் அவர்கள் அங்கே ஒரு மேடையில் ஏறி இருந்து அமர்ந்து கதைச்சிட்டு அவர்கள் ஓடுவார். நாங்கள் பிரச்சனையை தொடர்ச்சியாக எதிர்கொண்டு வருகிறோம். இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும். அது தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வுகளால் என்பதே திடமான நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கின்றோம். ஆனால் இது விடும் வரைக்கும், இந்த தையிட்டி விகாரை ஏனைய இதுகள் வரும் வரைக்கும் நாங்கள் சளைக்காது நியாயமான போராட்டங்களில் பங்கு கொள்வோம் என்பதை இந்த இடத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.